சார் டேரக்டர் சார், படம் நல்லா இருக்குது. ஆனால் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருந்ததா? ஏன்னா அந்த போலீஸ்காரம்மாவுக்கு அவங்க ஹைட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. ஹீரோயினோட ஏன் ஜோடி பொருத்தம் இல்லாமல் ஒரு
ஆக்சுவலி என்னென்னா, இப்போ பேசலாமா? அதாவது இப்போது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்து இல்லை, நான் நம்புறது. ஏன்னா ஒப்வியஸ்லி வந்துட்டு
இல்லை, உங்கள் ப்ரெஸ் மீட்லேயும் என்ன ஏன் பிடிக்காம போச்சு ஹீரோயினுக்கு?
ஐயோ
நீங்க தானா வெயிட்டை பத்தி என்ன தப்பா கேட்குறேனா?
போன ப்ரெஸ் நானே தான். என்ன தப்பாக கேட்டேன் நான்? நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பாக கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க.
இல்லைங்க, அந்த இப்போ நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்கள் வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்கே தமிழ் சினிமா ரசிகன் என்ன விரும்புகிறான்னு 32 வருஷமாக ஜேர்னலிஸ்டாக இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். பாக்கி எல்லா பத்திரிக்கையிலும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபராக இருக்கிறேன் நான்.
ஆ, ஓகே ஓகே.
என்னிட்ட பேசணும் அன்றைக்கே பதில் சொல்ல வேண்டியதுதானே. இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் வளர்ற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாகவும் கேட்கல, எல்லாம் வழக்கமாக கேட்குறீங்க. வெயிட்டை கேட்டால் அந்த பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட். அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமாக இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமாக இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி கேட்குறேன்.
நான் கேட்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை? பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம் முடிச்சிட்டீங்களா?
நான் என்ன முடிக்கல, முடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க, என்ன வெயிட் இருந்தாங்க? இங்கே குஷ்புலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின தமிழ் சினிமா இங்கே பூசி மொழிகினா இருக்கிறா. உங்களுக்கு நான் கிரெடிட் தான் பண்ணேன், இங்கே கிரெடிட் தான் பண்ணேன் நான்.
அப்படிலாம் சொல்லலை. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு பேட்டி கூட பண்ணிட்டு ஏன் வெயிட்
அது
கொஸ்டின்ஸா இருந்தா அன்னைக்கே
என்னன்னு கேட்குறீங்க
Okay sir, okay sir,
மேடையில சொல்லிருக்கலாம்ல.
sir?
அது என்ன நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது?
என்ன சார் இது ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட்.
அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகை நீங்க சொல்றீங்க.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கேங்கிறீங்க, ஜேர்னலிசம் படிச்சவங்க என்ன உங்கள்கிட்ட நான் மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவில் அவர் தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்கன்னு
okay sir,
இது பெரிய
கேட்கிறேன்.
அவர் சொல்லி
பெரிய இஷ்யூ
வெயிட் என்னன்னு
முடிக்கட்டும்,
கிடையாதுங்க மேடம், பெரிய
தம்பி
அவர் சொல்லி
இஷ்யூ கிடையாது
கமெண்ட் பண்ணாதீங்க,
முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
இது.
வளரணும் நீங்க.
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்ப சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க போயிட்டு
சரி.
போய் அவன் முட்டாள்தனமா கேட்கறான்.
தனிப்பட்ட ஒரு யூடியூப்ல நீங்க கொடுக்குறீங்க.
சினிமா தனி அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியா வந்தான்?
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சங்கத்துடைய செக்ரட்டரி வேற.
கேள்வி கேட்கலாம், நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொன்னீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவோட அட்டென்ஷன் வேணுன்றீங்க. நாங்க என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸுக்கு இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க. இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்லை, நீங்க சரி சரி, நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிக்கிறேன்,
ஓகே.
அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பிஆர் அன்னைக்கு எத்தனை போன் பண்ணி எனக்கு போன என்ன திருப்பி வர வச்சாரு தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க ப்ரெஸ் மீட்
sir, okay sir.
Sir தப்பா இருக்கு சார் இது.
எங்க படத்தை
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல, இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனாலதான் இப்ப கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்துறீங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கலாமே மேடம்.
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
இல்லை, அவ்வளோ அழகான நடிகை உங்களை 96லேருந்து எவ்வளோ ரிவ்யூவில் நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேசுங்க, நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட்டு.
ஆ
அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமாம், இது பாடி ஷேமிங் இல்லை.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங். மேடம் இன்னைக்கு இல்லை, நீங்க தப்பா சொல்றீங்க, அதனால சொல்றேன். இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸுங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனது வெயிட்டு கேட்டால் பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் நீங்க உங்க படத்துல
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல இல்ல, நீங்க ஜென்யூனா என்ன சொல்லணும்?
நான் என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் வந்து என் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும்.
ஓகே
இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டிருக்கான் அந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டுனா.
இல்ல, அது என் சாய்ஸுங்க. நான் ஏன் வெயிட்
நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்டுன்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது, என்ன கேள்வி இல்ல அதை சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
அதான் கேள்வி.
நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் உங்கள்கிட்ட ட்ரம்ப்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
ஓகே சரி
மரியாதை ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட் கேவலமா பேசுனா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
ஆனந்த்
சார் புரிஞ்சிருக்கலாம் சார்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்களும் வந்து நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேச முடிச்சுதான் நான் எனக்கு பேச முடியும்.
டேரக்டர் சார், நான் உங்களை குறைய சொல்லல. நான் நல்ல படம், இது தப்பு.
Satish Satish
இது சொல்லுங்க சொல்லுங்க
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ. There's no woman here.
Madam. இங்க உமன்னா
I am being targeted just
அவங்க
50% இல்ல
because I'm a woman.
கத்துனது
Same தானே மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
sir sir please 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 sir please
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க உங்க மீடியாவை?
ஆமா, அப்புறம் அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார்.
எது கேவலப்படுத்துறீங்க? எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்ணுறதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
cool sir sir please
இல்ல மேம், நீங்க அதை கடந்து போயிருக்கணும்னு தான் நான் சொல்றேன்.
ஆனால் என்ன அது ஒரு mental health. Sir sir sir, நான் சொல்கிறேன், don't interrupt me. நான் சொல்கிறது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நீங்க தூக்கணும், உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் வந்து கேட்கவே இல்லை.
அது என்னை பற்றி கேட்டால் சொன்னால் எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின்.
ஆமா, அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? ஏஜா கேட்டேன் நானு.
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
okay sir
Like I would like to take this opportunity.
தப்பு இல்ல. நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்
sir.
விட்டு ஷோ போட விட்டு பேசுறேன்.
Satish
சார். நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். 100 கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்னையே சொல்லிட்டு நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதியிருக்காங்க.
ஆமா சார், அந்த
உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு.
சரி, என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏன் இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கறான். இங்க வாங்க, இங்க ரசிகர் அதான் எதிர்பார்க்கறான்.
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது எப்படி அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
இது ஏன் உங்க ரசிகரோட கேள்வி, இங்க ரசிகரோட கேள்வி.
அது ரெலவெண்டா இல்ல, படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
ஏமா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க,
sir
நான் அது என்னோட சாய்ஸுங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு 80 கிலோ இருப்பேன். அது நான் என்ன
இருந்துக்கோங்க.
sir
பண்ணுவேன்?
வாழ்க்கிற ரசிகர் நான் கேட்பேன்.
sir sir
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation, okay?
இங்க பாருங்கம்மா, திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
okay sir please sir please please
நான் கேட்டது சாதாரண
I am working hard.
sir please please sir
நான்
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தயவுசெய்து தயவுசெய்து please please please.
என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I have chosen characters
அந்த நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. படத்தை பத்தி தான் கேட்டீங்க.
Okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் sir.
that are career oriented.
Please
சரி, okay okay
நான் I don't want to be a commercial heroine.
please please.
மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல, விடுங்க.
I have a perspective, right?
உன்னோட உன்னோட எக்ஸ்பிளைன் நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
இங்க ஒரே பொண்ணு ஆண் சொல்றீங்களா?
I am saying to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல.
ஒரு ஆண் அந்த தாக்கு தாக்கிட்டு ஒரு ரிப்போர்ட்டரை நீ வந்து பிரஸ் support வேணுன்றீங்க.
I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others நான் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு.
எப்பவுமே அது கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேள்வி நீங்க கேட்கறது பரவாயில்ல.
ஆ, என்னோட வெயிட், அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர் அந்த மாதிரி கேட்கவே இல்லை. அவர்
என்னோட வெயிட் இந்த படம்
இருமா, இல்ல,
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
சிரிச்சுட்டு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க ஆக்சுவலா நான் கோவம் hero
Stop normalizing body shaming.
Hero கிட்ட தான் கேட்டாரு.
அக்கானாரு ஹீரோ.
அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
ஆமாங்க, உங்களை அவர் கியூட்டா தான் கேட்டாங்க, அழகா இருக்காங்களா கேட்டா
நீங்க கோவம்
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல.
அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் தானே மேடம்? உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்ன ஹீரோ.
என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
நல்லா பண்றீங்க சொல்லும்போது ரசிக்கிறீங்கல்ல,
96 இல்ல, அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா,
உங்களை பத்தி சொல்றாரு.
ஏய் இருப்பா இருப்பா.
நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அத்ததை நீ சொல்லு. ஏய், ஒரு நிமிஷமா இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே, அழகு சொல்லி கேட்டேனே நான்.
ட்ரைலர்ல போட்டுட்டு
அது கியூட்டா இருக்கு எனக்கு தெரிய வேணாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க. அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
மேடம், அவர் அக்கா.